இருந்த கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி நாம் பார்ப்போம். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். ஜீவத்தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, பெருமழை போலவே இறங்கி வாரும். ஜெபம் கேளும் பதில் தாரும், ஜெபம் கேளும் பதில் தாரும். எங்களை நேசித்து வழிநடத்துகிற தெய்வமே ஆண்டவரே, இந்த நாளிலும் கேட்கப் போகிற இறை வார்த்தை எங்களோடு கூட பேசட்டும் ஆண்டவர். மாறாத கிருபை எங்களை வழிநடத்தட்டும். எல்லாவற்றையும் இறைமகன் இயேசு வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தந்தையே, ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்திலும் தோத்திரம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் நல்லவராயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இல்ல, இந்த நாளிலே இந்த ஜெப நேரத்தில் நாம் கூடியிருக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை உன்னிப்பாய் கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நல்லதொரு இறைவார்த்தையை வைத்திருக்கிறார். மத்தேயு 18ஆம் அதிகாரம் வசனங்கள் 19, 20. அல்லாமலும் உங்களில் 2 பேர் தங்கள் வேண்டிக் கொள்கிறது எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தாலும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினாலே அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினால் எங்கு கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. நம் நடுவிலே இருக்கிற தேவன் இணைந்து ஜெபிப்பதினாலே வருகிற பதில் அல்லது இணைந்து ஜெபிப்பதனாலே வருகிற பலன் என்று நாம் தலைப்பின் கீழாக பார்க்கின்ற பொழுது, முதலாவது இணைந்து ஜெபிப்பதனாலே நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால் வெற்றி. வெற்றியை தருகிறார் ஆண்டவர்.
அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் கேட்கிற ஜெபங்கள் ஒவ்வொரு விதத்திலும் அவர் வாழ்கிற பகுதிகளிலே அல்லது எந்த காரியத்துக்காக அவர் ஜெபிக்கிறார்களோ ஒரு வெற்றியை தருகிறது. திருமறையிலே எஸ்தர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 4ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை பார்க்கின்ற பொழுது, அங்கே ஜெபிக்கின்ற பொழுது அவர்கள் ஒரு பெரிய வெற்றியை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஜெபிக்கின்ற பொழுது வருகிற முதல் காரியம், if you make a prayer, the prayer come victory. Hallelujah. நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது அது வெற்றியை தருகிறது. இரண்டாவது, இணைந்து ஜெபிக்கின்ற போது, if you join to make a prayer together in prayer, that will be giving a new relationship. ஒரு ஐக்கியத்தை உருவாக்கியது. நெகேமியா 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இங்கே பார்க்கின்ற பொழுது ஒரு அருமையான வசனம். ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நியமித்த இரவும் பகலும் ஜாமக்காரர்களைப் போல வைத்தோம். நாங்களோ எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி, நாம் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒரு காரியத்துக்காக நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்கின்ற பொழுது ஆண்டவர் பதில் தருகிற தேவனாயிருக்கிறார். ஜெபத்தின் மூலமாக ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்துகிறது. முதலாவது பார்த்தோம் வெற்றி, இரண்டாவது ஐக்கியம், மூன்றாவது ஜெபம் நமக்கு தருகிற ஒரு மிகப்பெரிய காரியம் என்னவென்றால் வல்லமையை தருகிறது. ஹல்லேலூயா. என்ன தருகிறது? வல்லமையை தருகிறது. எடுத்துள்ள வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 4 வசனங்கள் நீங்கள் படிக்கின்ற பொழுது, பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்திலே வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிறது முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. வல்லமை வந்து நிரப்பிற்று. இணைந்து ஜெபிப்பதனாலே பெறக்கூடிய ஒரு காரியம் வல்லமை. அன்புக்குரியவர்களே, அந்த வல்லமை எல்லா நிலையிலும் நம்மை பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு முக்கியமாக தேவைப்படுகிற ஒரு காரியம் என்னவென்றால் வல்லமை. உலகம் தருகிறது சக்தி, ஆனால் கடவுள் தருகிறது வல்லமை. நாம் ஆண்டவர் பெரிய வெற்றி நமக்கு தர சித்தமுள்ளவராக இருக்கிறார். மூன்றாவது, நான்காவது ஒரு காரியத்தை பார்க்கலாம். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 5, 7 பார்க்கின்ற பொழுது ஒரு அருமையான ஒரு காரியம். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 5 முதல் 7 வசனங்களை படிக்கின்ற பொழுது, அப்படியே பேதுரு சிறைசாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். பேதுரு சிறைசாலையில் இருக்கின்ற பொழுது ஊக்கத்தோடு ஜெபித்தார்கள். ஊக்கத்தோடு ஜெபிக்கின்ற பொழுது அங்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நாம் ஊக்கமாய் ஜெபிக்கின்ற பொழுது பெறுகிற விடுதலை. இந்த நாளிலே 4 காரியங்களை பார்த்தோம். இணைந்து ஜெபிப்பதால் உண்டாகும் பலன் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, முதலாவது ஜெபம் வெற்றியை தருகிறது. இரண்டாவது ஜெபம் ஐக்கியத்தை தருகிறது. மூன்றாவது ஜெபம் வல்லமையை தருகிறது. நான்காவது ஜெபம் விடுதலையை தருகிறது.
அன்புக்குரியவர்களே, நாம் தொடர்ந்து அநேக காரியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபிப்பதன் மூலமாக நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய தேசத்துக்கும் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற அனைவருக்கும் ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலை தரப்போகிறார். நமது சமுதாயம் ஒரு பெரிய விடுதலை காணப்போகிறது. இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டிருக்கிற அல்லது கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையும் வல்லமையும் தர சித்தமுள்ளவராக இருக்கிறார். அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ள நம்மை நாமே ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.